வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 8 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. தென்னங்கண்டு தான். இந்த இடம் வந்து Theni மாவட்டம் தேவதானப்பட்டி பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 8 ஏக்கரு பூரா தென்னங்கண்டு நட்டு வச்சுருக்காங்க. தண்ணி நல்லா ஒரு சரியான தண்ணி பாருங்கள். 8 ஏக்கரு தென்னங்கண்டு போட்டு ஒரு வருஷம் ஆகும். பக்கத்தில் வந்து கம்பெனி இதுக்கெல்லாம் கட்டுறதுக்கு நல்லது. தார் ரோட்டிலேருந்து சும்மா ஒரு 300 மீட்டரில் இந்த இடம் வந்துடும் தார் ரோட்டிலேருந்து. அதனால் நல்லா கம்பெனி கிம்பெனி எதுவும் அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். தென்னை மரமும் நல்லா தண்ணி வசதி இருக்குது. கரும்பு இந்த பக்கத்தில் கரும்பு வாழை இதுகெல்லாம் போடுறாங்க. இவங்களும் ஒரு 2 ஏக்கர் வாழை போட்டிருக்காங்க, மிச்சம் கரும்பு போட்டிருக்காங்க, தென்னை மரமும் போட்டிருக்காங்க. பாருங்கள், தென்னங்கண்டு வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் பூரா காப்புக்கு வந்துடும். இடம் வந்து ஒரு சூப்பரான இடம் தான். செம்மண் பூமி, பூராமே செம்மண் கலந்தது. நல்லா பூரா கண்டு நட்டு பூரா சொட்டு நீர் போட்டு வச்சுருக்காங்க. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். ஒரு ஏக்கர் வந்து 22 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரடியாக வந்து உட்காந்து பேசணும்னாக்கா குறைச்சி கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், இடம் சூப்பரான இடம். பூராமே செம்மண் பூமி. பூரா இடத்துலையுமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. தார் ரோட்டிலேருந்து ஒரு 300 மீட்ரு, 300 மீட்டரில் வந்து பஸ் போகிற ரோட்டில் தான் 300 மீட்ரு தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. அங்கே ஒரு செட்டு இதுக்கெல்லாம் வச்சுருக்காங்க. கோழி பண்ணை அமைக்கிறலாம், நல்லா அமைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். தென்னை மரம் அது வாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தென்னை மரத்துக்குள்ளேயே நம்ம கோழி பண்ணை போடணும்னா போட்டுக்கலாம். பாருங்கள், கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, இந்த மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். மண்ணும் செம்மண் பூமி தான். தண்ணி நல்லா இருக்கிறதுனால தென்னம்பரம் பூரா தென்னை மரம் போட்டாங்க. நம்ம வந்து ஒன்று சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இதை மெயின்டைன் பண்ணாவே இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். இடம் சூப்பராக இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்தே பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கே பிடிக்கும். பாருங்கள், எல்லாமே செம்மண் பூமி தான். சுற்றுக்கு பூராமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. நல்லா அந்த மழை காலத்தில் மட்டும் இந்த புல் இதுக்கெல்லாம் முளைக்கும். அதெல்லாம் நம்ம மொத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா உரங்குறம் வச்சோம்னாக்கும் சூப்பராக வந்துடும் மரம். தண்ணி எல்லா மரத்துக்குமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. நாட்டு மரம் தான் வச்சுருக்காங்க. காய்க்கும் ஆகும், இளநிக்கும் ஆகும். பாருங்கள், வீடியோ பாருங்கள். இடம் மண் வந்து செம்மண் பூமி தான். இடம் பிடிச்சிருந்துச்சுனாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் காட்டுறோம்.
ரேட்டு கொஞ்சம் கூட சொல்கிறாங்க, இருந்தாலும் நம்ம வந்து குறைச்சி வாங்கிக்கலாம். பாருங்கள், தண்ணி வசதி இருக்குது. தண்ணி வசதி ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் அவங்க வந்து வாழை போட்டிருக்காங்க. பக்கத்து தோட்டத்துலலாம் கரும்பு போட்டிருக்காங்க. அப்போ கரும்பு போடுற அளவுக்கு இருந்துச்சுனாக்கா கரும்புக்கெலாம் கரும்பு, வாழை, இந்த தென்னை இதுகளுக்கெலாம் வருஷம்லாம் தண்ணி தேவைப்படும். இடையில கூட 2-3 மாமரமும் வச்சுருக்காங்க. அதை தெரியுது பாருங்கள். மாமரம் அதெல்லாம் காப்பில் இருக்குது. தென்னை மரத்து பக்கத்தில் இங்கே பெரிய தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. தொட்டி நைட்டு ஃபுல்லாக கிணறுலேயும் நல்லா தண்ணி விழுகுது. இன்னொரு போர்லேருந்து ஓட்டி தொட்டியை நெப்பி இதுங்கிட்டலாம் திறந்து விட்டோம்னாக்கா பூரா சொட்டு நீர் மூலமாகவே பாஞ்சிரும். இன்னும் உங்களுக்கு ஒரு 2-3 வருஷத்தில் இதை கண்டிப்பாக காப்புக்கு வந்துடும். பாருங்கள், இடம் செம்மண் பூமி தான். நேரடியாக பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு பிடிக்கும். அதனால் காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம நேரடியாக போய் பார்ப்போம். பார்த்துட்டு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா ஓனர் இங்கே தான் வத்தலக்குண்டில் இருக்கார். நம்ம அவர்கிட்டே நேரடியாக பேசிக்கலாம். கட்டுப்படி ஆச்சுன்னா கண்டிப்பாக கொடுத்துருவார். இது பாருங்கள், ஒரு கிணறு, போர்வெல்லு இதுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்குது. தண்ணியும் சூப்பரான 2 போர்வெல் இருக்குது. ஒரு போர்வெல்லில் தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கு பாருங்கள். அது ஒரு இன்ச்சு தண்ணி விழுகுது. இது வந்து கம்ப்ரஸரில் ஓடிக்கிட்டே இருக்குது தண்ணி. இது மொதல் வாங்கினவங்க போட்டு வச்சுருந்ததுனால இதுலேயே தண்ணி நல்லா வர்றதுனால அவங்க அப்படியே விட்டாங்க அதை. அதனால் கம்ப்ரஸர் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், வாழைக்குள்ளேயும் வாழையை போட்டு விட்ருக்காங்க. இது தென்னை மரத்துக்குள்ளேயே வாழை போட்டிருக்காங்க. இடம் வந்து சூப்பரான இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த கிணறு 2 பெரிய சர்வீஸ் இருக்குது. இந்த ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். கிணறு சூப்பரான கிணறு. தண்ணி எந்த நேரமும் இது கொஞ்சம் மேலே வந்துச்சுன்னா ஓட்டி விட்டுருவாங்க. தண்ணிக்கு இந்த ஏரியாவிலேயே ஒரு அளவுக்கு தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கும். தண்ணி இருந்துச்சுனாக்கா நமக்கு ஏக்கர் வந்து விலை கூட தான் சொல்லுவாங்க. வாழை போட்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை கூட வாழை போட்டோம்னாக்கா இந்த தென்னை மரம்லாம் மேலே போயிடும். மேலே போச்சு நல்லா காப்பு. வாழை போட்டோம்னாக்கா தென்னை மரம் சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிடும். தென்னை மரத்தை நல்லா வளர்க்குறதுக்காண்டியே ஊட வாழை போடுவாங்க. அப்போ தான் அந்த வாழைக்கு கொடுக்குற சத்து உரம் இதுக்கெல்லாம் இந்த தென்னை மரம் எடுத்து நல்லா சூப்பராக காப்புக்கு வந்துடும். கம்ப்ளீட்டாகவே தென்னை மரம் போட்டாங்க. அந்த முன்னாடி மட்டும் கொஞ்சம் ஏதாவது கோழி பண்ணை இந்த மாதிரி செட்டு போட்டு வச்சுருக்காங்க, ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. இந்த கரும்பு காட்டுறேன் பாருங்கள். அது பக்கத்து தோட்டத்தில், இந்த தோட்டத்தில் கிடையாது, அங்கே பக்கத்தில் கரும்பு போட்டிருக்காங்க. தண்ணி இந்த ஏரியாவில் தண்ணி வசதி இருந்தால் தான் இந்த மாதிரி கரும்புலாம் போட முடியும். கரும்புலாம் பாருங்கள், அப்படியே ஒரு ஃபுல்லாக பாயணும். ஒரு சொட்டு சொட்டுன்னு தென்னை மரத்துக்கு பாயிற மாதிரி தண்ணி பாயாது. ஃபுல்லாக ஒரே இதாக பாஞ்சால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு கரும்பெல்லாம் வளர்க்க முடியும். தண்ணி இருக்கிறது இருந்தால் தான் கரும்பு போட முடியும். அதனால் நீங்கள் இந்த இடம் வந்து ஒரு நல்ல தண்ணி வசதியோடு இருக்கிறதுனால, ரோட்டு மேலே வேறு இருக்கிறதுனால ரோடு ரொம்ப பக்கம். நம்ம வாட்டுக்கு தனி பாதை, இதுக்கு தனி பாதையே இருக்குது. இந்த பாதை வழியே வந்து உள்ளே வந்துக்கலாம்.
மொத்தம் 8 ஏக்கர் இருக்குது. 8 ஏக்கர் ஒரு குடும்பமே அங்கேயே வச்சிடலாம். வேலை பார்க்கட்டும், வேலை செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு குடும்பத்தையே அங்கேயே வச்சிட்டோம்னாங்க அவங்க பாட்டுக்கு வருஷம்லாம் இந்த தென்னை மரத்தை பார்த்துக்கிட்டு ஒரு கணவன் மனைவி 2 பேர்த்துக்கு கூலி கொடுக்குறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். 8 ஏக்கர் ஒரு அளவான சொத்து தான். பெரிய சொத்தும் கிடையாது, சொத்து கம்மியானதும் கிடையாது. நம்ம ஒரு ஃபேமிலி வச்சோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். 2 பேருக்கு டெய்லி வேலை பார்க்கலாம். 8 ஏக்கர் இந்த மாதிரி இந்த மரத்துக்கு அடியில் பாருங்கள், பூரா அந்த புல்லை வெட்டுறது, டீப்பு வந்து சரி பண்ணி விடுறது, உள்ளே இருக்க இந்த புல்லெல்லாம் செதுக்கி சுற்றுக்க மண்ணெல்லாம் தடவி விட்டே போனோம்னாக்கா அழகாக 2 பேரும் மெயின்டைன் பண்ணலாம். 8 ஏக்கர் சூப்பரான இடம். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கும் பிடிக்கும். ஓனர் இங்கே தான் வத்தலக்குண்டில் தான் இருக்கார். நம்ம நேரடியாகவே பேசிக்கலாம் ஓனர்கிட்ட. பாருங்கள், எல்லாமே தென்னங்கன்று தான், பூரா ஒரே அளவாக இருக்குது பாருங்கள். எப்படி இதெல்லாம் ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கும். நமக்கு இன்னும் ஒரு 2 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். காப்பு மரமாக ஆயிரும். தென்னையை வளர்க்குறது ஈஸி. எல்லாத்துக்குமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. எல்லா தென்னை மரத்துக்குமே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அங்கே தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒரு 2 ஏக்கர் மட்டும் வாழை போட்டுக்கிறாங்க. அது ஒரு வருஷம் அதில் வாழை போட்டு கொஞ்சம் பெருசாக வந்துருச்சுனாங்க அப்புறம் இந்த பக்கம் வாழை போட்டுடலாம். இப்படி மாதிரி 2 2 ஏக்கராக வாழையும் வருஷம்லாம் வாழையும் போட்டுக்கிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்குமே சொட்டு நீர் தான் இருக்குது. தென்னை மரத்துக்கும் சொட்டு நீர் தான் இருக்குது. அங்கே வாழை போட்டது மட்டும் ஃபுல்லாக தண்ணி பாயும். பூரா பூமி ஃபுல்லாகவே தண்ணி பாயும். அப்படி இருந்தால் தான் அங்கே வாழை மரம் நல்லா வரும். வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.